குட் மார்னிங் குட் மார்னிங் பாட்டி.
இருட்டி எட்டி என் புருஷன் என் மருமவ எல்லாம் போனதுக்கப்புறம் நீ அப்பப்போ வந்துட்டு போகிறது எனக்கு ஆறுதலாக இருக்குது தெரியுமா? நேற்று ரொம்ப நேரம் ஆளைக்கானும், எங்கே போயிட்ட?
கத்தி குத்து கந்தமாவா மாறி பானுமதியை போட்டு தள்ளிட்டு வந்தேன். கொஞ்சம் வேலை இருந்தது பாட்டி. பாட்டி குடிக்கியா? நான் போய் வரட்டி வித்துட்டு வரேன்.
ஏட்டி அன்னைக்கு விற்க போனிய, விற்காம வந்துட்ட. எங்கிட்ட என் சாணி? நூறுரூவாய்க்கு மதிப்புள்ள சாணியை கொடுத்தனே.
அது எல்லாமே சாக்கடையில விழுந்துட்டு.
சாக்கடையில் விழுந்துட்டா? சாக்கடை எதுக்கிட்டி போட்ட மெண்டலு? உன் சாணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போ.
மன்னித்து விடு, மன்னித்து விடு பாட்டி. ஏற்கனவே வடிவு வீட்டில் வேலை போயிருச்சு, நீயும் இப்படி பண்ணாத.
வடிவு வீட்லயே வேலை பார்த்த அவ பெரிய பணக்காரி. அவளை மாதிரிலாம் என்னால் சம்பளம் கொடுக்க முடியாதும்மா. டெய்லி ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா தரேன், வாங்கிக்கிடு.
சரி சரி சரி.
ஓ பாட்டி, எங்க அம்மா சாணி கேட்டாவோ?
ஏழை பால் மண்டையா, உங்கள் அம்மா ஏற்கனவே பழைய பாக்கி தரலல.
எங்க அம்மா இருபது கேட்டாவோ, அடுப்புல வைக்க வேணும்.
உங்கள் அம்மைக்கு வேற வேலையே இல்லையோ? ஏன் என்கிட்ட தர முடியாதுன்னு சொல்லு. பழைய பைக்கே கொடுத்துட்டு வாங்கிட்டு போய் சொல்லு.
நீங்க தரலன்னா உங்க மாவளை நான் அடிச்சிருவேன்.
ஏழை அவ என் மாவளே கிடையாதுல. அவ என்கிட்ட சாணி வாங்கிட்டு போக வந்திருக்கா விற்கிறதுக்கு.
ஹலோ, வணக்கம். என் பேர் பால் மண்டையன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பேரு யோகேஸ்வரி.
ஓஹோ, அருமையான பெயர்.
சீக்கிரம் சாணியை கொடு பாட்டி.
ஆ எந்திரிச்சு அந்த பக்கம் கிடக்கு போறதை எடுத்துட்டு போ.
போயிட்டு வாரேன் பாட்டி. இதை எல்லாத்தையும் வித்துட்டு வாரேன்.
பாட்டியோய், அவகிட்ட இருக்கிறது எனக்கு தாங்கோ.
அவ விற்க போறா, நீ போ.
புடுங்கிட்டேன் புடுங்கிட்டேன்.
பாட்டி அவன் புடுங்கிட்டு ஓடுதான்.
உன் மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பா இருக்கு போட்டி.
நான் பார்க்கறதுக்கு சிரிப்பாதான் இருப்பேன். கத்தி எடுத்து சுருவுனா உனக்கு தெரியும்.
எப்படி தூக்கிட்டு ஓடதான் பாரு. இருக்கட்டும், இன்னைக்கு போய் அம்மாட்ட பேசுதேன். ஏட்டி நீ ஏன் மூஞ்ச பயங்கரமா வச்சிருக்க? வேற இரு, வேற சாணியை நல்லா தட்டி தாரேன். ஈரி கோவம் ரொம்ப வருது உனக்கு. ஆ
என்னை யாராவது ஏமாத்துனாங்கன்னா எனக்கு கோபம் ரொம்ப வரும்.
ஆ சரி சரி சரி, அப்படிலாம் உடப்பா கோவப்படக்கூடாது. என்கிட்ட தினமும் வந்துட்டு போ, நல்லா நான் புத்தியை மாற்றி விடுதேன், கோவப்படக்கூடாது. நானே பாரு இப்போ நல்ல காதுக்கு கண்ணுக்கெல்லாம் மருந்து ஒழுங்குனானபடி இருக்கேன். கோவத்தை விட்டுரு, நல்லபடியாக ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் கட்டிட்டு சந்தோஷமா இரி. நம்ம வீட்டுக்கு வா, சாணி தாரேன், கொண்டு போய் விற்றுட்டு வா. பால் இருக்குது, முட்டை இருக்குது, விலை கொடுத்து வாங்கிக்க. சரியா?
சரி சரி.
எக்கா, இந்த பரதேசியை காப்பாத்திட்டோம்ல, வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி வயிற்றுல நாலு தையலாண்டி யோகா டீச்சர் வச்சு செஞ்சுட்டாப்போ.
எக்கா, அது வேலையை பறிச்ச பானுமதிக்கு இந்த நிலமனா? ஏக்கா, முனிஸ் எதுவும் பண்ணிடுவாளோக்கா?
என்னமோ தெரியலையம்மா, பொல்லாதவளா ஆயிட்டு வர நாளுக்கு நாளா. நம்ம உதவி மயக்கத்துல தான் கிடக்குவா, நம்ம போவோம்.
எக்கா, ஒரு நிமிஷத்துல கொலை கேஸாகி நம்ம ரெண்டு பேரும் கம்பி என்ன தெரிஞ்சோம். நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்ப்பா.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஜெயிலுக்கு போனோம். எம்மா கொலைக்கேசுனா செத்தோம்.
வாங்கம்மா, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
என்ன டாக்டர் இன்னைக்கு ஒரு டைப்பா இருக்கீரு?
உங்களோட புண்ணியத்துல எங்களுக்கு ஏதாவது மாசம் மாசம் ஒரு கேஸ் மாட்டிக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு எதுக்கு நீர் சர்க்கஸ் கட்டுவீரு? ஒழுங்கா நார்மலா டாக்டர் மாதிரி நில்லும்.
பேஷண்ட் எப்படின்னு ஒரு வாரம் இங்கே தான் இருக்கணுமா, அப்பதான் நல்லது.
யாருக்கு நல்லது? உங்க ஆஸ்பத்திரிக்கா?
ஐயோ இல்லைம்மா, அவங்களுக்கு தான் கிட்னி ஆப்ரேஷன் பத்தியா, அதனால இருக்கணும்.
யாத்தே கிட்னி கிட்னி பிடுங்கிட்டீங்களா? வயதுல குத்துப்பட்டு வந்தவள இவ.
ஓ சாரி, இவங்களா? நான் கிட்னி ஆப்ரேஷன் நினச்சிக்கிட்டேன்.
நல்லா நினச்சிரு டாக்டரே, உருண்டை மண்டை டாக்டரே, ஒழுங்கா ஆப்ரேஷன் பண்ணிரா இல்லை கிட்னி கிட்னியே பிடிங்கிட்டீரா?
அந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம ஆஸ்பத்திரியில் நடக்காதுமா.
சரி நாங்கள் போயிட்டாரோ.
பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷனுக்கான பில்
அது அந்த படுத்துக்கிட்டுக்கலாம் அந்த பரதேசிட்ட கேளுங்க. யார் வந்தாலும் நாங்கள் தான் கொண்டு பில் கொடுக்கணுமா? நாங்கள் போய் ஒரு காப்பி குடிச்சிட்டு வரோம்.
இவளை காப்பாத்துறதே பெருசு, இவளுக்கு பில்லு கட்டணுமா? பில்லு இங்கேயே கிடக்கட்டுமா, நம்ம ஓடிடுவோம்.
தையல் போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றி சின்ன ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கு நாற்பதாயிரம் ரூபா ஆயிருக்கு. அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகும்போது எப்படியும் ஒரு லட்சம் வந்துடும்.
மாணவனே மாணவனே நில்லு.
மாணவனா? நான் டாக்டர் முடிச்சு பல வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்கு. மாணவன் கூப்பிடுத.
அது என்னுடைய டிஃபால்ட் பாட்டு.
என்ன வேணுமா?
தலை ரொம்ப சுத்துது சுத்துது, பக்கத்து பெட்ல கொஞ்ச நேரம் படுக்கணும்.
சும்மாலாம் படுக்க முடியாது, வாங்க செக் பண்ணுவோம்.
பானுமதி எனக்கு தெரிஞ்சவ, அவ கூட கொஞ்சம் பேசணும்.
ஓ, இந்த பேஷண்ட்டுடைய ஆளா? அதை முதல்ல சொல்ல வேண்டியதானே. சரி போங்கோ.
பொழைச்சிட்டியே பானுமதி. நான் எங்க இருக்கேன்? அம்மா என்ன குத்துனவ? என்ன பானுமதி பொழைச்சிட்ட போல தெரியுது. ஒழுங்கா இருந்துக்கோ இருந்துக்கோ. பாருட்டி, நான் இப்பவே போலீஸ்க்கு சொல்லி உன்னை உள்ள தள்ளுதனா இல்லையான்னு பாருட்டி. என்னைய குத்தி போட்டலாட்டி நீ வழங்கவே மாட்ட. போலீஸ்க்கு சொன்னீன்னா என்ன ஆகும் தெரியுமா? மறுபடியும் வந்து உன்னை குத்துவேன், கொல்லுவேன், அப்புறம் நீ இருக்கவே மாட்ட, செத்துருவ. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த வடிவு பாட்டி வீட்டில் வேலையை விட்டுரு, நான் உன்னை தொந்தரவு பண்ணவே மாட்டேன். நான் என்ன ஆசைப்பட்டு அங்க வேலைக்கு கிடக்கேன்? எனக்கே பத்தாயிரம் பணம் தேவைப்படுது. அதை நீ குடுக்கியாட்டி நான் பஞ்சாயத்துல கேட்டுட்டு நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கேன்.
பத்தாயிரம் பணம் உனக்கு தாரேன், இனி வேலைக்கு வரவே கூடாது. ஆ சரிடி, பத்தாயிரம் ரூபாய் பணம் கொண்டு வா. நான் ஆஸ்பத்திரிக்கு எம்பிட்டு பில்லு வருதுன்னு தெரியலையே. பத்தாயிரம் மட்டும் நான் ரெடி பண்ணி தாரேன், வேலைக்கு போகாதே போகாதே. போலீஸ்ல மாட்டி விட்டேன்னா உயிரே இருக்காது பாத்துக்கோ. வேண்டாம், ஏற்கனவே ஊரு பூரா எதிராளியும் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். இதுல இவ வேற, இவ பயங்கரமான மோசமான பொம்பளையா இருக்கா. எடுத்தது கத்தி விட்டு சொருவிட்டாளே அம்மாடியோய். வேண்டாம் வேண்டாம், இவளை பகச்சிக்கவே வேண்டாம். போலீஸ் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நாம வடிப்பட்டி வீட்டுக்கு வேலையை வேணா விட்டுருவோம். பணத்தோட வாரேன் போயிட்டாரே. நான் என்னத்துக்கு வேலையை விடணும்? இவ பெரிய இவளோ, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு. நான் அங்க தாண்டி வேலை பார்ப்பேன். அவங்க நல்ல எனக்கு நிறைய ரூபாலாம் தாருன்னு சொல்லியிருக்காவோ. ஆமா, மூஞ்சி மோரக்கட்டை மாதிரி இரு உங்க அப்பாட்ட போய் சொல்லி விடுக்கேன். நல்ல பிள்ளைய பெற்று உங்க அப்பா தெருவுல விட்டுருக்கான். ஊர்ல உள்ள ஆளப்புறம் கத்தியால ஊத்தி கொன்றும் போல தெரியுது. சனியே செத்து கிடந்தாலும் நமக்கு நாதி இல்லையே. ஒரு ஆஸ்பத்திரியில பக்கத்துல உட்காந்து நம்மள கவனிக்க கூட ஆள் இல்ல. அந்த அளவுல நம்ம ஆளுல சம்பாதிச்சு வச்சிருக்கோமோ. பிருசன் பிருசன்னு ஒருத்தன் இருந்தானே, அவன் எதுக்கு இருக்கானோ? என்ன டீ nettavalli, உன் புருஷன் போனதும் போட்டாரா?
ஆமாக்கா, காலம்பரையே போய் இறங்கிட்டாவலாம். நேராக அந்த புது ஆஃபீஸ்க்கே போய் வேலையை ஆரம்பிச்சிட்டாவலாம். சுந்தரி தான் ஒரு மாதிரி டல்லாக இருந்தாலாம். அதுக்கப்புறம் அவளும் கொஞ்சம் வேலையில் சுறுசுறுப்பாயிட்டாலாம். அப்புறம் பக்கத்தில் ஏதோ ஹோட்டல் இருக்கான், அங்கே ரெண்டு பேருக்கும் ரூம் கொடுத்துருக்காவலாம். தனித்தனி ரூமாக. அங்கே தான் சாப்பாடு கீப்பாடெல்லாம் ராத்திரிக்கு வந்துருமா. காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் இந்த ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்களாம் கேண்டீனில்.
ஆ சரி சரி, கொஞ்சம் வெளியே கிளியே போனா சுந்தரிக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா அப்படி புருஷனையே நினைச்சிட்டு கிடப்பா.
ஆமாம், அதுவும் பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஆயிரம் வாட்டி கேட்கலாமே. nettavalli எதுவும் சொன்னாலா சொன்னாலா என் புருஷன் வந்துட்டானா வந்துட்டானான்னு கேட்டே கிடந்தா. எனக்கு அவன் ஒன்றும் போன் போடலை, வேலையில் பிஸியாக இருப்பாள் இருக்கா.
ஆமாட்டி ஆமா. சரி ஏட்டி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, கோயில் போயிட்டு வருமா? இளிச்சக்கா கோயில் போயிட்டு வருமா? எல்லாரும் சுத்தமா இருக்கல?
எல்லாரும் சுத்தமாக தான் இருக்கும். வாங்க கோயில் போவோம்.
ஒரு ஆட்டோ பிடிச்சி போவோங்க்கா, கொஞ்சம் தூரம் நடக்கணும் பற்றியெல்லாம் மழைலாம் வர்ற மாதிரி இருக்குது.
ஏட்டி நடந்தாதான் அரை மணி நேரத்துல கோயில் போயிடலாமே.
அரை மணி நேரம் நடக்கணும்லக்கா. ஆட்டோ ஏதாவது பிடிங்கக்கா, நூறுரூவா கேட்பான், ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா கொடுப்போம்.
அப்படியா? சரி, சீக்கிரமாவும் போயிட்டு வந்துடலாம்ல. ஆனா வரும்போது நடந்துதான் வரணும்.
சரிக்கா,
சரி வாங்க, அப்ப இந்த ரோட்டுக்கிட்ட போய் ஆட்டோ பிடிப்போம்.
Auto auto stop stop auto auto.
ஏன் ஆட்டோ நிக்கு, வாங்க போவோம்.
எங்கக்கா போனோம்?
சிவன் கோயிலுக்கு.
நூற்றம்பது ரூபா.
நல்ல கதையா இருக்க. எழுபத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். வேணா நூறுரூவா தரோம் வாங்க.
என்னம்மா அவங்களோட சரையா இருக்கு, ஏறுங்க.
வாங்க வாங்க, ஏறுவோம் ஏறுவோம்.
கிளம்பலாமாம்மா?
போட்டும் போட்டும் போட்டோம்.
பங்கஜம் உள்ள போய் அர்ச்சனை தட்டு வாங்கிக்கிட மாட்டி. எனக்கும் மனசே சரியில்லை. இந்த மாப்பிள்ளை பையன் வேற திடீர் திடீர்னு ஓடிட்டான் பத்தி வெளிநாட்டுக்கு. அதனால ஒரு அர்ச்சனை பண்ணிடுவோமா?
ஏன் வரமாட்டாருன்னு பயப்படுதீங்களோ?
ஓ வாயை வைக்காத தாயே, அப்படிலாம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாம வரணும். அதான் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி நெருடலா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுக்கா. மகாராஜா தான் அப்பப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு தானே வாரான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி வாங்க போவோம்.
வெளிநாட்டு மாப்பிள்ளையை பார்த்தா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் இருக்கணும். உள்நாட்டிலே வேலை வெட்டி இல்லாட்டாலும் பரவாயில்லன்னு நல்ல பையலாக பார்த்து கட்டி வைக்கலாம்.
அதை நாங்களும் சொல்லுதோம் எலிச்சக்கா. ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் திருவாயை மூடிட்டு போங்க. ஓகே.
இந்த கோயில் பக்கத்துல தான் எங்கேயோ சொன்னாவோ ஏஞ்சலுக்கு அப்பா இருக்கிறதா. சரி இந்த மிட்டாயை வாங்கி கொடுத்துட்டு அவர்கிட்ட சொல்லுவோம், பேரும் பிறந்திருக்கா, ஐ பேத்தி பிறந்திருக்கா. ஐயா ஐயா, அவரு பேரு என்னமோ சொல்லுவாங்களே, அண்ணாமலையா என்னமோ ஒண்ணு. ஐயா இந்த இங்கதான் உட்கார்ந்துருக்காரு, போய் சொல்லுவோம். ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா? பேச மாட்டேக்காரு ஐயா, வருத்தத்துல இருப்பாரு. என்ன இருந்தாலும் சம்மந்தக்கார நம்மெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டோமே ஐயா. ஐயா நான் தான் உங்க சம்மந்தக்காரு ஏஞ்சலுக்கு மாமியார் வந்திருக்கேன். உங்க மவளுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. நீங்க தாத்தா ஆயிட்டீங்க.
<laughs>
சந்தோஷமா சிரிக்கீங்களே. இந்தாங்க இந்த மிட்டாயை வாங்கிடுங்க. என்ன தலையில வைக்கீங்க? சரி சரி வச்சுக்கிடுங்க. ஐயோ என்னையா தூக்கி வீசிட்டீங்க? கோபம் இருக்கதானே செய்யும். என்ன செய்ய, உங்க பொண்டாட்டி உங்களை சேர்த்துக்க மாட்டுக்கு நாங்க என்ன செய்யட்டும்? என்ன மனக்கவலை இருந்தாலும் செத்த நேரம் கோயில் இருந்துட்டு போனாலே மனசு ஒரு அமைதி ஆயிருதே. எல்லா கவலையும் கொஞ்ச நேரத்துக்கு இல்லாம போயிரும்.
ஏக்கா கொஞ்சம் அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு போவோமா? போகும்போது நடந்து போகணும் நீ எல்லாம், அதுக்கு தான் சொல்லுதேன்.
ஆ சரி, அந்த மரத்துக்கீழ போய் உட்காரும்.
ஐயா நாளைக்கு வேணா வீட்டுக்கு வந்து உங்க பேத்திய பார்த்துட்டு போறீங்களா? நான் சொல்லுதேன், உங்க வீட்டம்மாட்ட நான் சொல்லுதேன் ஐயா. ஐயா என்னாச்சு? ஐயோ நம்ம கிட்ட வந்து குனிஞ்சு குனிஞ்சு மடியிலலாம் படுத்து அழுதாரு பாவமே.
ஔ ஔ ஔ
எம்மா என் கையை விடு, கையை விடு, கையை விடு, கடிக்கி.
ஔ ஔ ஔ.
எம்மா கடவுளே, யாராவது என்ன காப்பாத்துங்களே, என் கை போச்சு.
ஏங்க ஏஞ்சலுக்கு மாமியார் ஆரஞ்சு மண்டை பாட்டி மாதிரி இருக்கு.
ஐயா அது இளிச்சக்கா, அது அலெக்ஸ் தானே, அழகரு.
ஐயா அந்த பியாதி எடுத்தவன் தான் என்ன இங்க கிடக்கான்? ஐயா விடு விடு விடு, பாட்டிய விடு.
எம்மா என் கை வலிக்கே, கை கடிக்காத.
ஆ.
எப்பே என்ன கடி கடிச்சு விட்டான்.
என்ன என்ன இங்க அலறல் சத்தம்?
இந்த பின்னாடி இருக்கார்ல, அவர் இந்த பாட்டியை கடிச்சு போட்டாரு.
அட இவன் பைத்தியக்காரன், இவன்கிட்ட போய் யாராட்டும் பேசுவாங்களா? சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, எல்லாரையும் கடிச்சிருவான். இவன் பைத்தியம், இவன் குடும்பமே இவனை ஒதுக்கிருச்சான், அதை சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்புறம் மெண்டல் ஆயிட்டான்.
அப்படியா சங்கதி? சரி சரி சரி, நாங்கள் இந்த பாட்டியை கூட்டு போயிருந்தோம்.
யோ பாட்டி, இந்த ஆள்கிட்ட வந்து எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆ மெண்டல் மாதிரி. இந்த கடை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஏஞ்சலுக்கு பிள்ளை பிறந்ததை சொல்லதுக்கு தான் வந்தேன், இப்படி கடிச்சு போட்டானே.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், வேலையை பார்த்துட்டு போங்க.
கடவுள் போல வந்து காப்பாத்துனீங்க, உங்க எல்லாத்துக்கும் நன்றிம்மா.
நன்றி பன்றி இருக்கட்டும், போங்க.
இளிச்சக்கா, இந்த ஆளு கொஞ்ச நஞ்ச வரத்தா வந்தான், என்ன அக்கிரமமும் பாவமும் பண்ணா பத்தியெல்லாம் கடவுள் எப்படி போட்டாருன்னு.
எனக்கு தான் ஓவரா ஆடக்கூடாதுங்கிறது. இப்ப பத்தியா எப்படி கிடக்கான் சேத்த பையன்.
இதுல இந்த பாட்டி தான் பெரிதாவும் கடி வாங்கிட்டு.
ஆமா ஆமா.
எக்க அந்த ஸ்வீட் பாக்ஸை தூக்கிடுவோமா?
அப்ப கடி வாங்க தயாரா?
எம்மா வேண்டாம் வேண்டாம், வாங்க போயிரும்.
எட்டி என்ன நின்றுட்டே இருக்கியே, வாரியில கடி வாங்குதீலா?
எம்மா கடியும் வேண்டாம் கடியும் வேண்டாம், வாங்க போவோம் வீட்டுக்கு.
பத்தியா தான் யாருன்னு தெரியல, நம்ம கிட்ட வந்திருக்காவோ யாருன்னு தெரியல, அவன் பாட்டுக்கு இருக்கா மீதி மறந்து கிடக்கான். புத்திக்கு இப்படி சீரலை தான். அதான் வாழும்போது அளவுக்கு அதிகமா பாவம் செய்யக்கூடாது. இப்ப பாரு சீரலை தான்.
ஆமாக்கா.
என் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாள், என் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாள்.